அனைவருக்கும் வணக்கம். tamil nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் முதுநிலை பட்டப்படிப்பிற்கான ஆன்லைன் விண்ணப்பம் எப்படி பூர்த்தி செய்வது என்பதை இந்த ஒரு டெமோ வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பட்டப்படிப்பு சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை இணையதளம் வழியாக www.tngasapg.org மற்றும் www.tngasapg.in என்ற இணையதள முகவரியில் நாம் பதிவேற்றம் செய்யலாம். வாருங்கள், ஆன்லைன் விண்ணப்பத்தை எப்படி இணையதளத்தின் மூலமாக பதிவேற்றம் செய்யலாம் என்பதை பற்றி நாம் இந்த காணொளியில் பார்ப்போம். உங்களுக்கு சொன்ன இந்த லிங்க் மூலமாக நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து tamil nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் முதுநிலை பட்டப்படிப்பு சேர்க்கையிற்கான ஆன்லைன் விண்ணப்பத்தினுடைய முகப்பு பக்கம். இந்த பேஜ் மூலமாக தான் வந்து நம்மளுடைய இணையதள அப்ளிகேஷனை வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இதுக்கான லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜில் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை நல்லா படித்து பார்த்து அப்புறமா நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணால் அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதை நம்ம எப்படி ஃபில் பண்ண போகிறோம்னு நம்ம இனி பார்க்க போகிறோம். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுங்கிறது 5 படிநிலைகளை கொண்டதாக இருக்குது. Number 1 registration port, number 2 application fill பண்ணணும், நம்பர் 3 காலேஜ் அண்ட் கோர்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம், நம்பர் 4 நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபீ பேமெண்ட்டை நம்ம செலுத்தணும், கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபில் பண்ண அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறதான இந்த ஃபர்ஸ்ட் போர்ட்டில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இந்த க்ரீன் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தான் வந்து என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான எல்லா டீட்டெயிலும் நம்ம இன்புட்டாக கொடுக்க போகிறோம். இந்த பேஜில் நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய நேமை இங்கே வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஆஸ் பர் the certificates, உங்களோட பேர் சர்டிஃபிகேட்ஸில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி, அட் ப்ரெசண்ட்டில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய உங்களுடைய மெயில் ஐடியை கொடுங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கான பாஸ்வேர்டை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய கரண்ட்டில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுங்க. உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் உங்களுடைய மொபைல் நம்பர் ரெண்டுமே ஆக்டிவாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஃபர்தராக admission சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இமெயில் மூலியமாகவோ அல்லது எஸ்எம்எஸ் மூலியமாகவோ உங்களுக்கு அனுப்பப்படும். இந்த டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறம் ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஓடிபி உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வரும். So I received my OTP.
இந்த இடத்துல உங்களுடைய ஓடிபியை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான first level registration complete, your application number அப்படின்னு போட்டு ஒரு பாப்அப் மெசேஜ் உங்களுக்கு வரும். கீழே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த லாகின் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் user name or user idea, உங்களுடைய இமெயிலையும் நீங்கள் கிரியேட் பண்ணின உங்களுடைய பாஸ்வேர்டையும் கொடுத்ததுக்கப்புறம் சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டுக்கு நேராக இந்த பேஜ் போயிடும். இந்த டேஷ்போர்டில் தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ண போறீங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி 5 படிநிலைகள் நம்முடைய ஆன்லைன் விண்ணப்பத்தில் இருக்குது. நம்பர் 1 ரெஜிஸ்ட்ரேஷனை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்பர் 2 இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்ளிகேஷனை ஃபில் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பர் 2வை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டோட்டலாக 4 ஸ்டேஜஸை கொண்டுள்ளதாக இருக்குது. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா personal information, number 2 special reservation, number 3 academic information, number 4 marks entry. First எடுத்தோடனே நம்முடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் ஆல்ரெடி நம்ம வந்து முன்னாடி கொடுத்துருந்தோம் நம்மளுடைய பெயர் ரிஜிஸ்ட்ரேஷனில். ஸோ அந்த பேர் இந்த இடத்துல வந்துடுது. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாதர் நேம், தந்தையோட பேர் நீங்கள் கொடுக்குறீங்க. நீங்கள் எந்த ஜெண்டர் அப்படிங்கிறத இங்கே செலக்ட் பண்ணணும். Male, female or third gender. நான் மேல், அதனால் மேல் கிளிக் பண்ணிக்கிறேன். ஆஸ் பர் the certificate உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருங்க. ஆல்ரெடி டிஃபால்ட்டாக நீங்கள் முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்ததுனால உங்களுடைய மெயில் ஐடியை அதே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தனால அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் ஒருவேளை உங்களுக்கு 2 மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டாவது மொபைல் ஃபோனோட நம்பரையும் ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய அந்த நம்பரையும் இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒருவேளை இந்த ஃபர்ஸ்ட் மொபைல் நம்பர் எடுக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டாவது மொபைலில் காண்டாக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நேஷனாலிட்டி, எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்குறப்ப நம்ம இந்தியன் அப்படிங்கிறனால நம்ம இந்தியன் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் நீங்கள் என்ன ஸ்டேட்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், tamil nadu செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். அடுத்து நான் கோயம்புத்தூர், அதனால நான் கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆதார் எண் விரும்பினால் ஆப்ஷனல் கேட்டிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய ஆதார் எண்ணை என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிலீஜியன், நீங்கள் என்ன ரிலீஜியன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ரிலீஜியன் நீங்கள் கொடுத்துக்கலாம். அண்ட் கம்யூனிட்டி, இந்த கேஸ்டில் நீங்கள் என்ன கேஸ்ட்டோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த கேஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா caste name and caste code அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய கேஸ்ட் நேம் என்ன அப்படின்னு நீங்கள் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நிறைய கேஸ்ட் நேம்ஸ் இதில் வரும். உங்களுடைய கேஸ்ட் நேம் என்னவோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சரியாக அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது இந்த இடத்துல எடுத்துக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் என்னவோ கரெக்டாக எல்லா காலத்துலையும் ஃபில் ஆகுற மாதிரி கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய தாலுக்கு என்ன அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. மறக்காம சரியான பின்கோடு நம்பரை நீங்கள் இங்கே கொடுங்க.
கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்கள் மேலே போய் டீட்டெயிலாம் கரெக்டாக கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து இங்கே கீழே க்ரீன் கலரில் இருக்க இந்த கண்டினியூ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பர்சன்ஸுக்காக இந்த பேஜ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒருவேளை நீங்கள் மாற்றுத்திறனாளிகளா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி. ஆம்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. நான் நோன்னு கொடுத்துருக்கேன். ஒருவேளை எஸ் அப்படின்னா நீங்கள் எத்தகைய மாற்றுத்திறன் உடையவர்கள் என்பதற்கான காலம் இங்கே இருக்குது. நீங்கள் அதை ஃபில் பண்ணிக்கணும். அது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நோன்னு கொடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த காலம் என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படின்னா எஸ் ஆர் நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. எஸ் அப்படின்னா எஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேஜில் பங்கேற்றிருக்கீங்க, international, national, state, district and division. இதில் நீங்கள் எதுலையாவது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பங்கேற்பு நிலையில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேஜை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த காலம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ்மேன், முன்னாள் இராணுவத்தினருடைய மகனாக மகளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நோ செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா NCC cadet with C certificate. ஒருவேளை நீங்கள் யூஜியில் என்சிசியில் இருந்தீங்க அப்படின்னா அதில் சி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கான காலம். அதில் எஸ் ஆர் நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு படைகளின் பணியாளர்கள் குழந்தைகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பாதுகாப்பு படைகளின் பணியாளர்களோட குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா இங்கே எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பிரிவினை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கொடுத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 5 ஆப்ஷனில் நீங்கள் வந்து எந்த ஆப்ஷனுக்குள்ளே வரீங்க அப்படின்னோ நீங்கள் அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நோ கொடுத்துக்கோங்க.
கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் உங்களுடைய டீட்டெயில்ஸை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அடுத்து கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஜி டிகிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். பட்டப்படிப்பின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன டிகிரி படிச்சிருக்கீங்களோ ஸோ நீங்கள் அந்த டிகிரியை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா செலக்ட் பண்ணிக்கலாம். நான் பிஎஸ்சி செலக்ட் பண்ணியிருக்கேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் அதர்ஸ் இந்த லிஸ்ட்டில் இல்லாமல் வேறு டிகிரி நீங்கள் எதாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலத்தில் அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணணும். அதே போல் பிரான்ச் ஆஃப் ஸ்டடி, நீங்கள் என்ன பாடப்பிரிவில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் உங்களுடைய காலேஜோட நேமை ஃபில் பண்ணணும். அதாவது யூஜியில் நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்களோ அந்த காலேஜ் நேம். அடுத்த காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலேஜ் எந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே வருது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். எங்களுடைய காலேஜ் பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டி கீழே வருது. ஒருவேளை உங்களுடைய காலேஜ் நீங்கள் படிக்கிற யூஜி படித்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே வருதோ நீங்கள் அந்த யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய யூஜியில் நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு இருந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணுங்க. அடுத்த காலத்தில் யூஜி நீங்கள் எந்த மாதம் எந்த வருஷத்தில் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் கொடுக்கும். டிஃபால்ட்டாக அது ஒரு டீட்டெயில் வச்சுருக்கும். ஒருவேளை அது சரி அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இல்லை நான் வந்து இதுக்கு முன்னாடியே முடித்தேன் அப்படின்னீங்கன்னா you can able to change. அடுத்த காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாமினுடைய ரிசல்ட் ரிலீஸ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வு முறை எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செமஸ்டர் நான் செமஸ்டர் அப்படின்னு இங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க 6 மாதத்திற்கு ஒரு முறை தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா செமஸ்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இல்லை நான் வருடத்திற்கு ஒரு தேர்வு எழுதுறேன் அப்படின்னா நான் செமஸ்டர் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை தேர்வு எழுதுறதுனால செமஸ்டர் ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மதிப்பீட்டு முறை அசஸ்மெண்ட் மெத்தட். அதாவது காலேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஜியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறையில் உங்களுக்கு மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது மார்க் முறையிலையும் கிரேடு முறையிலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒருவேளை உங்கள் காலேஜில் மார்க் முறையில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை எங்கள் காலேஜில் கிரேடு தான் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் கிரேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸும் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா
ஸோ இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஜி டிகிரியில் எடுத்த எல்லா மார்க்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ட்ரி பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா செமஸ்டர் 1, செமஸ்டர் 2, 3, 4, 5, 6 மொத்தம் 6 செமஸ்டர் மார்க்கை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. Part 1, part 2, part 3 and part 4 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் யூஜியில் எடுத்த மார்க்கை வந்து அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். உங்களுடைய மார்க் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்ட் 1ல் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பார்ட் 2ல் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, பார்ட் 3 அண்ட் பார்ட் 4ல் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மார்க்கை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான முறையில் நீங்கள் இந்த காலத்தில் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கை நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து நல்லா ஒரு முறை பார்த்து உங்களுடைய மார்க்ஸ் எதுவோ ஸோ சரியான முறையில் பார்ட் 1ல் என்ன மார்க்ஸ் வருதோ அந்த மார்க்கையும், பார்ட் 2ல் எந்த மார்க்ஸ் வருதோ அந்த மார்க்கையும், பார்ட் 3ல் என்ன மார்க்ஸ் வருதோ அதையும், பார்ட் 4ல் என்னென்ன மார்க்ஸ் வருதோ அதையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல சரியாக எல்லா செமஸ்டர்ஸ் மார்க்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல month and year of passing அப்படின்னு இந்த இடத்துல ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டர் எந்த மாதம் எந்த வருஷத்தில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களோ நீங்கள் அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கணும். அதே போல் இரண்டாவது செமஸ்டர் 3, 4, 5, 6, 6 செமஸ்டரையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த செமஸ்டர்ஸில் நீங்கள் எத்தனை அட்டம்ப்டில் கிளியர் பண்ணீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ டிஃபால்ட்டாக இந்த இடத்துல 1 1ன்னே போட்டிருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு அட்டம்ப்ட் இல்லாமல் நான் 2 அட்டம்ப்டில் கிளியர் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த எரேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை அட்டம்ப்டில் கிளியர் பண்ணீங்களோ நீங்கள் அந்த அட்டம்ப்டை நீங்கள் கொடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பார்ட்ஸோட மார்க்கும் சிஸ்டமாகவே வந்து டிஃபால்ட்டாக ஆவரேஜ் கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆயிருக்கும். ஸோ இந்த ஆவரேஜ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய மார்க்ஸ் எல்லாமே கிரேட் மெத்தடில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி செமஸ்டர் 1, 2, 3, 4, 5 and 6க்கு உங்களுடைய கிரேட் பாயிண்ட்ஸை கரெக்டாக மேக்ஸிமம் கிரேட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்களோ அந்த கிரேட் பாயிண்ட்ஸை போட்டு என்ன அட்டம்ஸ், எத்தனை அட்டம்ஸில் கிளியர் பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுத்து பண்ணினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிரேட் பாயிண்ட்டும் அது என்ன ஆகிக்கும்னா ஆவரேஜாக கன்வெர்ட் ஆகிக்கும். ஸோ உங்களுடைய மார்க்ஸை வந்து கிரேட் பாயிண்ட்ஸில் நீங்கள் ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா அது மூலியமாகவும் கொடுக்கலாம்.
நீங்கள் எல்லா மார்க்கும் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியாக சரிபார்த்து சமர்ப்பிக்க அப்படின்னு கேட்டிருக்கோம். நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு மறுபடியும் உங்களுடைய டீட்டெயிலை சரிபார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியதான யூஜி டிகிரி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் முன்னாடி என்னென்னலாம் ஃபில் பண்ணீங்களோ அந்த காலமெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை ஒன்ஸ் அகெயின் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சரி பார்க்குறதுக்கு கடைசி வாய்ப்பு. நீங்கள் இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களால் டீட்டெயில்ஸை சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் இப்போ செக் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டேன்னா அப்படின்னு. ஸோ செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ரிவ்யூ அண்ட் சப்மிட் அப்படின்னு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மாடல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதாவது நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயிலாம் கரெக்டாக, உங்கள் நேம், ஜெண்டர், அப்புறம் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், அப்புறம் உங்களுடைய ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அப்புறம் நீங்கள் யூஜி படித்ததான டீட்டெயில், அப்புறம் நீங்கள் கொடுத்த மார்க் எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஒன்ஸ் நீங்கள் இதில் செக் பண்ணிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒரு சில இடத்துல நீங்கள் தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்க, அதை நான் எடிட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பேக் டு எடிட் அப்படின்னு இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எடிட் பண்ணிக்கவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா அக்செப்ட் அண்ட் சப்மிட் அப்படிங்கிற இந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கல்லூரி மற்றும் பாடத்தேர்வு, இந்த பட்டனை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல தான் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நீங்க எந்த காலேஜ்ல படிக்க போறீங்க, என்ன சப்ஜெக்ட் நீங்க செலக்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம கொடுக்கணும். இதுல முக்கியமா நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 60 ருபீஸ், அதாவது 58 ரூபாய் வந்து விண்ணப்ப கட்டணமும் 2 ரூபாய் வந்து பதிவு கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. நீங்கள் ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்து 60 ரூபா ஃபீஸ். அதோட முக்கியமான விஷயம், தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின விண்ணப்பதாரர்களுக்கு tamil nadu அரசு வழங்கிய சரியான சமூக சான்றிதழ் இருந்தால் விண்ணப்ப கட்டணம் இலவசம். அதாவது நீங்க இந்த 58 ரூபாய் கட்ட தேவையில்லை. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC, ST
இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த 58 ரூபா கட்ட தேவையில்லை. அதற்கு பதிலாக 2 ரூபாய் கட்டினால் போதும். இதை எங்கே நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க, உங்களுடைய கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை டிஃபால்ட்டாக இந்த இடத்துல எடுத்துக்கும். நான் பிசி அப்படின்னு கொடுத்துருக்கனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் 60 ரூபாய், அதாவது ஒரு காலேஜுக்கு 60 ரூபாய் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் எந்த காலேஜில் படிக்கணும், எந்த ஊரில் இருக்கக்கூடிய காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா கோயம்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் கோயம்புத்தூரில் 3 காலேஜ் இருக்குது மொத்தம் கவர்மெண்ட் காலேஜ். ஸோ அதில் நான் எந்த காலேஜில் படிக்கணும் அப்படின்னா government arts college Coimbatore autonomous, அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த கோர்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா போஸ்ட் கிராஜுவேட் லிஸ்ட்டும் கொடுத்துருப்பாங்க. அதாவது என்னுடைய யூஜி டிகிரியை நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து முடிச்சிருக்கேன். அப்போனா நான் எலிஜிபிள் ஃபார் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தான் நான் எலிஜிபிள், ஆர் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு மட்டும்தான் எலிஜிபிள். ஏன்னா நீங்கள் இங்கே உங்களுக்கு லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து எந்த கோர்ஸும் மாற்றி செலக்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் எந்த கோர்ஸுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத உங்களுடைய காலேஜ் அல்லது உங்களுடைய யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை கோர்ஸ் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறனால I would like to select MSc computer science or MSc information technology. எனக்கு இந்த ரெண்டு கோர்ஸ்லேயும் வந்து எனக்கு எலிஜிபிள். ஸோ நான் இந்த என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ரெண்டு கோர்ஸையும் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நான் வந்து இன்னொரு காலேஜுக்கும் நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் தெரிவிச்சிங்க அப்படின்னா கீழே ஆட் காலேஜ் அப்படிங்கிற இந்த பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த காலம் ஓப்பன் ஆகும். அதாவது இரண்டாவது கல்லூரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய காலம் ஓப்பன் ஆகும். இப்போ உங்களுடைய செலுத்த வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் அப்படின்னு காமிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு காலேஜுக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு 60 ரூபாயும், இரண்டாவது காலேஜுக்கு விருப்பம் தெரிந்திருக்கிறதுனால அதுக்கு 60 ரூபாயும் செலக்ட் ஆயிரும். அந்த இடத்துல டிஃபால்ட்டாவே அதுவே செலக்ட் ஆயிக்கும். இப்போ அதே போல நம்ம மறுபடியும் அகைன் ரெண்டாவது காலேஜுக்கான மாவட்டத்தை தேர்ந்தெடுக்கிறோம். நான் மறுபடியும் கோயம்புத்தூரே தேர்ந்தெடுத்துக்கிறேன். இதுல எந்த காலேஜை நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னா வால்பாறை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை நான் செலக்ட் பண்றேன். இப்போ இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இந்த 4 கோர்ஸ் இந்த காலேஜில் இருக்குது. இதில் வந்து என்னுடைய யூஜிக்கு எந்த போஸ்ட் கிராஜுவேட் டிகிரிக்கு நான் தகுதியானவன் பார்க்கணும். ஸோ நான் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தகுதியானவன். அதனால நான் அந்த என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த டிகிரியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்கள் மறுபடியும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பாப்அப் மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணியாச்சு, சப்மிட் பண்ணியாச்சு. இப்போ டேஷ்போர்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது நேராக டேஷ்போர்டுக்கு வந்துடும். அடுத்து என்ன அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும். உங்களுக்கு இந்த பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய application number, name, email ID, mobile number and application fee எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க.
ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் ஆன்லைன் மூலமாக பண்ணுறதுக்கு எந்த கேட்வேவை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கேட்வேவை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க இந்த ப்ளூ கலர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேமெண்ட் பேஜுக்கு அது கொண்டு போகும். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கான ஒரு ரெசிப்ட் உங்களுக்கு வரும். ஸோ அந்த ரெசிப்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெசிப்ட் தான் வந்து நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃபாக இருக்கும். உங்கள் டேஷ்போர்டில் இருக்கிற லாஸ்ட் ஆப்ஷனான பிரிண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் உங்களுடைய online application for post graduate degree in government arts and science colleges. So இந்த அப்ளிகேஷனை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்தராக உங்களுடைய admission ப்ராசஸ்க்காக இது யூஸ் ஆகும். I hope இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இன்னும் டவுட்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆகலை அப்படின்னா உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் எங்களை தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அதற்கு உண்டான பதிலை நாங்கள் உடனடியாக உங்களுக்கு தருவோம். மற்றவர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.